அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த தோடங்காயில் தோடங்காய் Juice வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். சின்ன தோடங்காய் தான் நல்லா காய்க்கும், நல்ல சாறும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் புளி தான் இந்த பழம். துப்புரவாக்கி கழுவி எடுக்கிறோம். மண் அழுதல் இருந்தாலும் ஒருக்கா கழுவினா நல்லா ஈரலிப்பு இல்லாமல் இருக்கணும். அதால் துணியில் போட்டு வடிவாக துடைச்சி எடுக்கிறோம். சாறு புளியக்க ஈரம் இருந்தால் பேருந்து இந்த Juice பழுதாப்போம். தோடங்காயெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இனி அதை புளிஞ்சு சாறு எடுக்க போகிறோம். குட்டி பழமண்டபடியாக கொஞ்சம் மினக்கடு தான், ஆனால் நல்ல சாறு இருக்குது. இதில் புளிஞ்சு எடுத்தாலும் சின்ன விதைகள் உள்ளுக்கு போயிருக்கும். அதால் இதை நாங்கள் வடிக்கணும். இந்த சின்ன சப்பட்டை மாதிரி இருக்கிற விதைகள், சின்ன விதைகள் எல்லாம் அதுக்கு கீழே போயிருக்கும். சாறு புளிஞ்சு வேறு தேவைக்கும் எடுத்துட்டு இப்போ இந்த தேவைக்காக கொஞ்சம் Juice வச்சிருக்கிறேன். இதை இப்போ நாங்கள் orange juice, தோடம்பழ ஜூஸ் காய்ச்ச போகிறோம். இதில் இப்போ 1.5 கிலோ சீனி எடுத்திருக்கிறேன். சீனிக்கு 3 சில்வர் தண்ணி எடுத்திருக்கு. இதில் 4 சில்வர் Juice எடுத்திருக்கிறேன். 3 சில்வர் தான் அளவு. நான் ஒரு கொஞ்சம் கூட விடுறேன், நான் அது எங்களோட தேவைக்குத்தானே. 1.5 கிலோ சீனியை சட்டிக்க போடுறேன். 1.5 கிலோ சீனிக்கு 3 சில்வர் தண்ணி சேர்க்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணுவோம். சீனி கரையை மட்டும் ஆட்டி ஆட்டி கொண்டே இருக்கணும். அடியில் ஒட்டிடும், விடவிடாமல் ஆட்டிக்கொண்டே இருக்கணும். சீனி இன்னும் சரியா கரைஞ்ச முடியல. இப்ப இது தடிப்பா இருக்குது. இனி பொங்கி கொதிக்கக்குள்ள அது கொஞ்சம் தெளிஞ்சு கண்ணாடி மாதிரி வரும்.
பொங்கிட்டுது. இனிமேல் இப்படியே ஆட்டி ஆட்டி கொண்டிருக்க கொஞ்சம் தடிக்கும். கொஞ்சம் தடிச்சு வரத்தான் நாங்கள் ரக்கணும். கொஞ்சம் சிம்மில வச்சு செய்தால்தான் நல்லா, இல்லாட்டி பொங்கி ஊற்றி போடும். முதல் கொஞ்சம் கூட விடலாம். பேந்து கொதிச்ச பிறகு அது சீனிப்பானி கெதியா அடங்காது, கொதிச்சு கொண்டே இருக்கும், பொங்கியும் ஊற்றி போடும். கவனமாக செய்யணும். பாருங்க, இப்போ கண்ணாடி மாதிரி தண்ணியா வந்துட்டுது. இந்த தடிச்சிருந்தது பாருங்க, ஊத்த தெரியுது தண்ணியா, நுரையில உங்களுக்கு தெரியல. இந்த தெளிஞ்சு வந்துட்டுது. முதல் தடிச்சிருந்தது. கொஞ்சம் கையில் ஒட்டுற பதம் தடிக்கிற பதம் வர ரக்குவோம். ரக்கி போட்டு தான் நாங்கள் இதுக்கு தோடம்பழ ஜூஸ் விட போகிறோம். தடிச்சு வந்துட்டுது கிட்ட பார்ப்போம். ஒட்டுற தன்மை வந்துட்டு காணும், நிப்பாட்டுவோம். சீனி பானி ஆறிட்டுது. சட்டியை தொட்டு பார்க்க தெரியுது. இல்லை ஆறுனா போல தோடங்க சாறு விடுறது. சுட சுட விட்டால் அது இந்த சத்துக்களும் எல்லாம் கெட்டுப்போம். விட்டமின்கள் எல்லாம் நல்லா இருக்குது. எடுத்திருக்கிறேன், இதோட சேர்ப்போம். சீனி பானி கொஞ்சம் இளகி கொஞ்சம் லூஸாக வரும் இதை விட்டு சேர்க்க. மற்ற அந்த நேரத்தை புளி அதுன்னு சொன்னால் கொஞ்சம் கலரிங் சேர்த்தா தான் அந்த கலர் வரும். இது எங்கட இந்த தோடங்க வந்து கலராக இருக்கிறபடியாக எங்களுக்கு இது கலர் தேவையில்லை. முழுச்சாறு சேர்த்து நல்லா கலக்கி விட்டோம்னா சரி. இதுக்கு கொஞ்சம் சிட்ரிக் ஆசிட் விடலாம், விடாமலும் விடலாம். சிட்ரிக் ஆசிட் இருந்தால் ஒரு கொஞ்சம் சிட்ரிக் ஆசிட்டும் சேர்க்கலாம். மற்ற இந்த ஒரேஞ்ச் எசன்ஸ் சொல்றது அது கடையில் வேண்டோணும். அது முந்தி எனக்கு நல்லா கிடைச்சது, இப்போ கடையில் அது கிடைக்குது இல்லை. அது விட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கு, மற்றபடி அதில் வேறு ஒரு விசேஷமும் இல்லை. இது இப்படியே நாங்கள் போத்தலுக்கு விட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜுக்கு வச்சோம்டா வெயில் காலத்துக்கெல்லாம் தேவையான நேரம் எடுத்து குடிக்க நல்லா இருக்கும். நாங்கள் Juice காய்ச்சி போத்தலுக்கு எல்லாம் விட்டுட்டோம். இனிமே இதை மிக்ஸ் பண்ணி கரைச்சி குடிப்போம். நல்ல விட்டமின்கள் நிறைஞ்சது. நாங்கள் இப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா 3 மாதத்துக்கிட்ட இது இருக்கும். இதை கரைப்போம்.
மூன்றில் ஒரு பங்குக்கு விட்டோம்டா காணும். மிச்சத்துக்கு தண்ணி விடலாம். மற்றதுக்கே அதே மாதிரி தான்.
தேவையான அளவு சீனி போட்டு காய்ச்சினபடியாக இதுக்கு சீனி போட தேவையில்லை, தனியாக தண்ணியை விட்டு கரைச்சா சரி.
இதுக்கு ஐஸ் கியூப்பும் போடுவோம். கசகசாவும் சேர்த்தோம்டா நல்லா இருக்கும். குளிர்ச்சியும் தானே. ஜூஸுகளுக்கு கசகசா விடுறது நல்லா. பாருங்க எங்கட Juice அந்த மாதிரி வந்திருக்குது. பாருங்க எங்கட Juice என்ன மாதிரி வந்திருக்கண்டு. கசகசா எல்லாம் போட்டது. கலரிங் ஒன்றும் போடையில, ஆனால் எங்கட ஒரிஜினல் கலர் தான் இந்த இது. எசன்ஸ் ஒன்றும் சேர்க்கவும் இல்லை. சிட்ரிக் ஆசிட் வேணுமெண்டா விடலாம், நான் ஒன்றும் அதுவும் போடையில. இயற்கையானது. குடிச்சு பார்ப்போம். புளிப்பு இனிப்பு எல்லாம் அந்த மாதிரி இருக்கு. இது கிடைக்கிற நேரம்தான் நாங்கள் இதை செய்யலாம். இப்போதான் தோடம்பழமும் கிடைச்சது. அப்போ இப்போ செய்து ஸ்டோர் பண்ணி வச்சோம்னு சொன்னால் வெயில் நேரத்துக்கு எங்களுக்கு பாவிக்கக்கூடியதாக இருக்குது. நீங்களும் இப்படி தோடங்காயல் கிடைச்சா இப்படி செய்து வச்சீங்கன்னா உங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். தோடங்காயல் கனகாலம் இருக்காது. அதால் இப்படி ஏதாவது ஒரு வழி பண்ணாதான் எங்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும். அதால தான் நான் இதை உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன். நீங்களும் செய்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.